கோடை என்றால் மின்தடை ஏற்படும் என்பது காலாகாலமாக இருந்து வரும் பிரச்சனைதான். ஆனால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு. இது எப்படி சாத்தியம் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். இந்தியாவின் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதில் நிலக்கரி ஆலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவின் ஒட்டுமொத்த மின்சார பயன்பாட்டில் நிலக்கரி வாயிலான மின்சார உற்பத்தி மட்டுமே சுமார் எழுபது சதவிகித பங்களிப்பை கொண்டுள்ளது. ஆனால் மின்சார உற்பத்திக்கு தேவையான போதிய நிலக்கரி இருப்பில் இல்லாததால் மின்சார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்பட்டு அது மின்சார தட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு வருவதற்கு முன் இந்த பிரச்சனை அதிகமாக இருந்தது. அதிகமான அளவில் நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டாலும் அது மின்சார உற்பத்திக்கு போதுமான அளவில் இல்லை. அதுவும் கோடை காலத்தில் மின்சார பயன்பாடு அதிகமாகவே இருக்கும் என்பதால் இக்காலத்தில் நிலக்கரி தட்டுப்பாடு பெரும் பிரச்சனையாக உருவெடுக்கும் என்று அஞ்சப்பட்டது. ஓரளவிற்கு தட்டுப்பாடு இருந்தாலும் இந்தியாவில் இப்போது நிலக்கரி தட்டுப்பாடு குறைந்துள்ளது. அதற்கு காரணம் நிலக்கரி உற்பத்தி அதிகரித்து வருவதே ஆகும். இதனை உறுதி செய்யும் வகையில் இந்தியாவின் நிலக்கரி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மில்லியன் டன் என்ற அளவை எட்டியதன் மூலம் எட்டு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் வளர்ச்சியுடன் அதிக உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளது. நிலக்கரி அமைச்சகம் நிலக்கரி உற்பத்தியை பதினேழு புள்ளி ஐந்து இரண்டு சதவிகிதம் அதிகரித்து ஒன்பது புள்ளி எட்டு எட்டு மெட்ரிக் டன்னாக ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிகரிக்க வழிவகுத்தது. மொத்த நிலக்கரி ஏற்றுமதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது மெட்ரிக் டன்னிலிருந்து ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எண்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து மெட்ரிக் டன்னாக, அதாவது பதினொன்று புள்ளி ஏழு ஆறு சதவிகிதம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. பிரதமர் விரைவு சக்தியின் கீழ் அனைத்து முக்கிய சுரங்கங்களுக்கும் ரயில் இணைப்பு உள்கட்டமைப்பு அதிகரிக்க அமைச்சகம் எடுத்த முயற்சிகள் விரைவான வெளியேற்றத்தை உறுதி செய்வதற்கு இது முக்கிய காரணமாகும். நிலக்கரி உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கத்துடன் நிலக்கரி அமைச்சகம் இருபத்தி ஒன்பது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் இறக்குமதியை சார்ந்திருப்பது குறைந்தது கணிசமான அந்நிய செலாவணியை சேமிக்கும்.